அந்த விஷயத்துல அவர் ரொம்ப வீக். தெரிஞ்சா கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்னு சங்கீதா கதறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனித்துவமான திறமை இருந்தால் போதும், எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இப்போ இருக்கக்கூடியவர் தான் ஃபேமஸான காமெடி நடிகர் redin kingsley. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் யாராலையும் அடையாளமே பார்க்க முடியாது. நிறைய வாய்ப்புகள் இவருக்கு சரியாகவும் கிடைக்கல. மக்கள் கூட இவரை ஒரு நல்ல நடிகராக கூட ஏற்றுக்கவே இல்லை. அந்த சமயத்தில் தான் இவருக்கு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வெளிவந்த டாக்டர் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரோட முதல் படத்திலேயே ரெடின் கிங்ஸ்லியே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அதுக்கு முக்கிய காரணம் அவரோட தனித்துவமான பேச்சு, அவரோட டைலாக் டெலிவரி, அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாமே இந்த மக்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இதனாலே ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி மக்கள் மத்தியில் நல்ல ஃபேமஸ் ஆச்சு. டாக்டருக்கு முன்னாடியே கோலமாவு கோகிலால ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஆனால் அதை பற்றி யாருக்குமே தெரியாது, பெருசாக அவரை கண்டுக்கவும் இல்லை. பட் டாக்டர் படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா ஓ இவர் தான் அவரா அப்படின்னு ரெடின் கிங்ஸ்லியே எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா இவருக்கு நான் ஸ்டாப் வளர்ச்சினே சொல்லலாம். தொடர்ந்து எல்லா நெல்சன் படத்துலையும் இவர் நடிச்சுக்கிட்டு வந்தார். ரொம்பவே ஒரு ஷார்ட் பீரியட்ல ரெடின் கிங்ஸ்லிக்கு நல்ல பட வாய்ப்புகள் வந்துச்சு. தொடர்ந்து இவரும் நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ரஜினிகாந்தோட அண்ணாத்த, சூர்யாவோட எதற்கும் துணிந்தவன், விஜயோட பீஸ் படம், நாய்சேகர் ரிட்டர்ன் அப்படின்னு நிறைய படங்கள்ல தொடர்ந்து காமெடி கேரக்டர்ல இவர் நடிச்சாரு. இப்படியே போயிட்டு இருந்த இவரோட வாழ்க்கையில திடீர்னு இவர் சீரியல் ஆக்ட்ரஸான சங்கீதாவை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு. இந்த கல்யாணம் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு சோஷியல் மீடியாலலாம் எக்கச்சக்கமா வைரல் ஆச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 47 வயசாகுது ரெடின் கிங்ஸ்லிக்கு. இந்த வயசுல அவர் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு யாருமே யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அதுவும் சங்கீதா தான் பொண்ணு அப்படின்றது இன்னும் நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. சங்கீதாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி டைவர்ஸும் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. இப்படி ஒரு சமயத்துல redin kingsley இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதே நிறைய பேரால சகிச்சுக்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் எப்படா சேர்ந்தாங்க அப்படின்னு யாருக்குமே புரியல. ரீசெண்டாக கூட இவங்க ஹனிமூன் போயிட்டு வந்தாங்க. அங்கே போயிட்டதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோஸையும் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணாங்க. அதில் நிறைய பேர் வயிறறியவும் செஞ்சாங்க, நிறைய பேர் பொறாமப்படவும் செஞ்சாங்க. எப்படா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னு இன்னும் நிறைய பேரால ஒத்துக்கவே முடியல. சங்கீதாவோட கிளாமரான கவர்ச்சி புகைப்படங்கள் எல்லாமே வெளிவந்ததுக்கு அப்புறமா ரெடின் கிங்ஸ்லிக்கு இப்படி ஒரு பொண்ணு அப்படின்னா எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ரீசெண்டாக ரெடின் கிங்ஸ்லிக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து சிறந்த காமெடி நடிகருக்கு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. அந்த ஸ்டேஜில் சங்கீதாவையும் கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கங்க, மறுபடியும் இப்போ ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு redin kingsley, நீங்கள் இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்போ நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன், இப்படி எல்லாரும் முன்னாடி ஈஸியாக மாலை மாற்ற வச்சிடுறீங்களே, இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா எனக்கு கல்யாண செலவும் சாப்பாடு செலவும் மிச்சப்பட்டிருக்குமே அப்படின்னு அவரோட பாணியில காமெடியாக சொல்லியிருக்காரு. இதில் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, சங்கீதா கிட்ட ரொமான்ஸ் பற்றி கேட்கும்போது அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ரெடின் கிங்ஸ்லிக்கு சுத்தமாக ரொமான்ஸ் பண்ணவே வராது, அவர் அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப வீக்கு, இப்போ தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. திருமகள் அப்படின்ற சீரியல்ல ஒரு முக்கியமான கேரக்டர் தான் நடிகை சங்கீதா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ரசிகர் பட்டாளமே உண்டு. இந்த நிலையில ரீசெண்டாக அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவங்களோட கேரக்டர் பத்தியும் அதுல நான் என்னெல்லாம் சிக்கலை ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சீரியல்ல ஒரு வில்லி கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலேயே இப்போ அவங்க நிஜ வாழ்க்கையிலையும் எல்லார்கிட்டையும் வில்லி மாதிரி நடந்துக்கிறாங்களாம். இந்த சங்கீதாவை நீங்கள் மாஸ்டர் படத்தில் பார்த்துருக்க வாய்ப்புண்டு. ஒரு 3-4 நிமிஷம் மட்டும்தான் வருவாங்க. மதி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க.
சத்தியமாக சொல்கிறேன், அந்த கேரக்டர் அவ்வளோ ரீச் ஆகணும் அவங்களே நம்பியிருக்க மாட்டாங்க. வெறும் 3-4 நிமிஷம் தான் நடிச்சிருப்பாங்க. பட் அந்த மதி கேரக்டர் அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் பேஸே உருவாகிச்சு. அவங்க லோகேஷை பற்றியும் சில விஷயம் சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே அனல் பறக்கிற மாதிரி வேலை பார்ப்பாங்க. ஆனால் லோகேஷ் வருவார், வந்த உடனே பார்ப்பாரு, ஆ ஷார்ட் ரெடியாப்பா, ஆ எடுங்க அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் எடுப்பார், அப்படியே போயிடுவார். சின்னதாக கூட அவர் சத்தமாக ஒரு வார்த்தை பேச மாட்டார். ரொம்பவே அமைதியான ஆள் அப்படின்னு சங்கீதா லோகேஷை பற்றியும் சொல்லியிருக்காங்க. சங்கீதாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இவங்களை பற்றி தெரிஞ்சுக்க இன்னும் நிறையவே இருக்கு. ஸோ அதுக்காக இன்னொரு வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.